Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய மாதிரி நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்பவே சுலபமாக செய்ய முடியும். இதுக்கு வந்து ஸ்பெஷலாக மசாலா அரைச்சி செய்யணுங்கிறதில்ல, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டும் வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, அப்புறம் ரைஸ் கொடியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல அந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, அஞ்சு லவங்கம், கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் ரெண்டு பிரியாணி இலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ நான் பெரிய சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் மூணு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். இப்போது வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பெரிய சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ இந்த கிரேவிக்கு நல்லா பழுத்த நாட்டு தக்காளியை சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து கிரேவிக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா குழைவாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ சிக்கனை ரொம்பவே பெருசு பெருசாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும், அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ சிக்கனை உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இப்போ சிக்கன் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு. இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை, சிக்கனை இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. இப்போ இது கூட நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள். நான் இங்கே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். சீரகத்தை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. சிக்கன் வந்து அந்த மசாலாவிலேயே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் சிக்கனுக்குள்ளே அந்த மசாலா எல்லாமே நல்லா இறங்கும். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சம் திக்கான கிரேவியாக செய்கிறதுனால ரெண்டு கப் தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், சிக்கன் வந்து இந்த அளவுக்கு நல்லா மூழ்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் இதில் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு பத்தலை, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு கடாயுடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து கிரேவி திக்கானதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கிரேவி நல்லா திக்காகி எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லியலை தூவி விட்டுட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த கிரேவியுடைய திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இது சப்பாத்தி, இட்லி, தோசை கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சிக்கனும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஒருவேளை சிக்கன் வேகாமல் இருந்துச்சுன்னா திரும்பவும் கடாயுடைய மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக விட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். சிக்கன் நல்லா வெந்திருந்துச்சுன்னா தான் கிரேவியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதில் சேர்த்து கொதிக்க விட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து அதிகமாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ சிக்கன் நல்லா வெந்து கிரேவி திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதனுடைய டேஸ்ட் அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.